NEET chemistry 12th portion organic compounds containing nitrogen. இந்த யூனிட்ல தான் அன்னைக்கு நம்ம டிஸ்கஷன் பண்ண போறோம். இந்த யூனிட்ல ரொம்ப முக்கியமான டாபிக்ஸ் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண போறோம். அதில் ஃபர்ஸ்ட் ரெண்டு டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா classification of amines and nomenclature of amines. அந்த அமீன்ஸோடைய IUPAC name நம்ம எழுத போறோம். எப்படி இந்த அமீன்ஸை வகைப்படுத்துறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் டாபிக் பாருங்க, கிளாசிபிகேஷன். இந்த அமீன்ஸ் அப்படிங்கிறவங்க நம்ம ஜெனரல் ஃபார்ம்ல RNH2 அப்படிங்கறத நம்ம அமீன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த அமீன்ஸ் எல்லாமே அமோனியாவோட டெரிவேட்டிவ்ஸ் தான் நம்ம பார்ப்போம். NH3 அப்படிங்கிறவங்க அமோனியா. இந்த அமோனியாவில பிரசன்ட் ஆகிக்கக்கூடிய ஹைட்ரஜன் ஆட்டமை யாரு ரீப்ளேஸ் பண்ண போறாங்க? யாராவது ஒரு ஆல்கைல் குரூப் ரீப்ளேஸ் பண்ண போறாங்க. அவங்க மெத்தில் குரூப்பா இருக்கலாம், எத்தில் குரூப்பா இருக்கலாம், ப்ரொப்பைல் குரூப்பா இருக்கலாம், பியூட்டைல் குரூப்பா இருக்கலாம், ஃபினைல் குரூப்பா இருக்கலாம். அப்போ இந்த அமோனியால பிரசன்ட் ஆகக்கூடிய இந்த ஹைட்ரஜன் ஆட்டமை ரீப்ளேஸ் பண்ணக்கூடிய ஆல்கைல் குரூப்பை பொறுத்து தான் அது நேம் இருக்கும். எத்தனை ஹைட்ரஜன் ரீப்ளேஸ் ஆயிருக்குது அப்படிங்கறத வச்சுதான் நம்ம அவங்கள primary amine, secondary amine, tertiary amine அப்படின்னு சொல்லி 3 டைப்ஸ் ஆஃப் கிளாசிபிகேஷன் பண்றோம். அப்ப வகைப்படுத்துதல்ல ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, பிரைமரி அமீன், முதல் நிலை அமீன்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த பிரைமரி அமீன் சொல்லி ஜெனரல் ஃபார்ம்ல RNH2 அப்படிங்கிறது பிரைமரி அமீன். அப்போ அமோனியா அப்படிங்கிற இந்த ஃபார்முலால இருந்து அமோனியா ஸ்ட்ரக்சர்ல ஒரு ஹைட்ரஜன் ஆட்டம் ரிமூவ் ஆயிட்டு அவங்கள ரீப்ளேஸ் பண்றது யாரு? ஒரு ஆல்கைல் குரூப். இந்த ஆல்கைல் குரூப்புக்கு பதிலாக தான் நான் இங்க மெத்தில் யூஸ் பண்ணிருக்கிறேன். அப்ப மெத்தில் அமீன் நம்ம சொல்லுவோம். அப்ப இவங்க ஒரு பிரைமரி அமீன். அப்போ ஒரு காம்பவுண்ட் கொடுத்துட்டு இந்த காம்பவுண்ட்ல பிரச்சனை ஆகிக்கிறவங்க பிரைமரி அமீனா, செகண்டரி அமீனா, டெர்சரி அமீனான்னு கொஸ்டின் கேட்கலாம். அப்ப நமக்கு இந்த கான்செப்ட் தெரிஞ்சதாதான் நம்ம கொஸ்டின் அட்டன் பண்ண முடியும். அப்போ நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, செகண்டரி அமீன். சேம் அதே கான்செப்ட் தான். இந்த அமோனியால ஒரு ஹைட்ரஜன் ஆட்டம் நம்ம ரீப்ளேஸ் பண்ணிட்டு ஒரு ஆல்கைல் குரூப்பை சப்ஸ்டியூட் பண்ணிருக்கிறோம், ரீப்ளேஸ் பண்ணிருக்கிறோம் அப்படின்னா அது பிரைமரி அமீன். அதுவே அமோனியால இருக்கக்கூடிய ரெண்டு ஹைட்ரஜன் ஆட்டமை ரீப்ளேஸ் பண்ணிட்டு ரெண்டு ஆல்கைல் குரூப் சப்ஸ்டியூட் ஆயிருந்தாங்க, ரீப்ளேஸ் ஆயிருந்தாங்க அப்படின்னா அவங்க நம்ம செகண்டரி அமீன் அப்படின்னு சொல்லுவோம். எக்ஸாம்பிளா பாருங்க, அமோனியால நைட்ரஜன் கூட 3 ஹைட்ரஜன் ஆட்டம் இருக்கு, ரெண்டு ஹைட்ரஜன் ஆட்டம் ரிமூவ் ஆயிடுச்சு, அவங்களுக்கு பதிலா ரெண்டு ஆல்கைல் குரூப், ரெண்டு மெத்தில் குரூப் சப்ஸ்டியூட் ஆயிருக்குது. இவங்க நம்ம டெர்சரி அமீன் சொல்லுவோம். இவங்க எப்படி நம்ம IUPAC name சொல்றதுக்கு சார் அப்படிங்கறது நம்ம அடுத்த டாபிக்ல பார்க்க போறோம். அப்போ நாம இங்க பார்க்க போறது பிரைமரியா, செகண்டரியா, டெர்சரியா அப்படிங்கிறத நோட் பண்ண போறோம். அப்போ நம்ம பார்த்தோன்னு ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். இந்த நைட்ரஜன் ஆட்டம் கூட எத்தனை ஹைட்ரஜன் ஆட்டம் இருக்கு, அப்படி இல்லைன்னா இந்த நைட்ரஜன் ஆட்டம் கூட எத்தனை ஆல்கைல் குரூப் அட்டாச் ஆயிருக்கு. ஒரு சில பேருக்கு யாரு ஆல்கைல் குரூப் அப்படிங்கறத கண்டுபிடிக்க தெரியாது. அப்ப அந்த மாதிரி பிரச்சனை வரவங்க ஹைட்ரஜன் ஆட்டம் வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். அப்போ நைட்ரஜன் கூட அட்டாச் ஆகிக்கிறவங்க ரெண்டு ஹைட்ரஜன் இருக்காங்க அப்படின்னா ஒரு ஹைட்ரஜன் தான் ரீப்ளேஸ் ஆயிருக்குது. அப்ப அது பிரைமரி அமீன். அதுவே நமக்கு ஒரு அமீன் ஃபார்முலா கொடுத்துட்டாங்க. அந்த அமீன்ல இருக்கக்கூடிய நைட்ரஜன் ஆட்டம் கூட அட்டாச் ஆகிக்கிற ஹைட்ரஜன் ஆட்டம் ஒரு ஹைட்ரஜன் ஆட்டம் அப்படின்னா ரெண்டு ஹைட்ரஜன் ஆட்டம் ரீப்ளேஸ் ஆயிருக்குது. அப்ப இது செகண்டரி அமீன். தேர்ட் ஒன்று பாருங்க, த்ரெசரி அமீன். இந்த நைட்ரஜன் கூட எந்த ஒரு ஹைட்ரஜன் ஆட்டமுமே அட்டாச் ஆகல, நல்லா நோட் பண்ணுங்க. அப்ப இந்த அமோனியா ஸ்ட்ரக்சர்ல இருந்து 3 ஹைட்ரஜன் ஆட்டம் ரீப்ளேஸ் ஆயிருக்கு. அப்ப இவங்க டெர்ஷரி அமீன். அவ்வளவுதான் கான்செப்ட். அப்ப இங்க வரக்கூடிய ஆல்கைல் குரூப் ஆல்கேனா தான் இருக்கணும், அதாவது அலிஃபாட்டிக் காம்பவுண்ட் தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அரோமேட்டிக்ல கூட வரலாம், அதாவது ரிங்ல கூட வரலாம். ஓகேவா? அப்போ இந்த கான்செப்ட் தான் ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்டான ஃபர்ஸ்ட் கான்செப்ட் இந்த யூனிட்ல. ஓகேவா? பிரைமரி, செகண்டரி வந்து டெர்ஷரி அமீன். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது நாமன்கிளேச்சர் ஆஃப் அமீன்ஸ். இந்த அமீன்ஸ்க்கு எப்படி சார் IUPAC நம்ம எழுதுறது, அரோமேட்டிக் சிஸ்டமுக்கும் அலிஃபாட்டிக் சிஸ்டமுக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். ஒரு 8 எக்ஸாம்பிள்ஸ் எழுதி போட்டுக்கிறேன். இந்த 8 எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கறது மூலியமா நம்ம எந்த காம்பவுண்ட் கொடுத்தாலும் அமீன்ல IUPAC name எழுதிடலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, ஒரு அலிஃபாட்டிக் செயின். இந்த செயின் என்னவா இருந்திருக்கும் அப்படின்னா CH3 single bond CH3 அப்படிங்கிற ஈத்தேனா இருந்திருக்கும். ஓகேவா? இந்த ஈத்தேன்ல ஒரு ஹைட்ரஜனை ரிமூவ் பண்ணிட்டு அவங்களுக்கு பதிலா யார் அட்டாச் ஆகிக்கிறாங்க? NH2 group. அப்போ ஓவராலா இங்க NH2 group attach ஆயிட்டாவே நாம அமீன் சொல்லிடுவோம். அப்போ இங்க எத்தனை கார்பன் இருக்கு? 2 கார்பன் இருக்கு. இது என்ன carbon chain? Ethane carbon chain. Ethane carbon செயின்ல யார் அட்டாச் ஆகிக்கிறாங்க? அமீன். அப்போ இவங்க நாம ஈத்தேன் அமீன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அவ்வளவுதான். ஏற்கனவே நம்ம ஹைட்ரோ கார்பன் லெசன்ல படிச்ச அதே கான்செப்ட் தான். எக்ஸ்ட்ராவா இங்க அமீன் வந்திருக்குது. அப்ப ஈத்தேன் அமீன் அப்படின்னு நம்ம முடிக்க போறோம். அப்போ ஈத்தேன், இந்த நேம் ஈத்தேன், இந்த ஈத்தேன் கூட நம்ம அமீன் வரப்போ இந்த இ லெட்டர் கேன்சல் ஆயிடும். ஈத்தேன் அமீன் அப்படின்னு நம்ம எழுதணும். அவ்வளவுதான், ஈத்தேன் அமீன். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, ஓவராலா ஸ்ட்ரெயிட் செயினா பாருங்க, 3 கார்பன் ஆட்டம் பிரசண்டா இருக்கு. அப்ப 3 கார்பன் ஆட்டம் இருக்கிறப்ப இவங்க ப்ரொபேன் நம்ம சொல்லுவோம். ஓகேவா? 1 2 3.
இந்த ப்ரொபேன் கார்பன் செயின்ல ரெண்டாவது கார்பன்ல யார் அட்டாச் ஆயிக்கிறாங்க? NH2 group. அப்ப இவங்க நம்ம 2 அமினோ ப்ரொபேன் சொல்லலாம். ஆனா அந்த அமீன் அப்படிங்கிறவங்க ஃபங்க்ஷன் குரூப் அப்படிங்கிறதுனால நேமோட எண்ட்ல நம்ம ஆட் பண்ணுவோம். அப்போ இந்த ப்ரொபேன்ல ரெண்டாவது கார்பன்ல அமீன் அட்டாச் ஆயிக்கிறாங்க. அப்ப ப்ரொபன் இ லெட்டர் வரக்கூடாது, ப்ரொபன் 2 அமீன் அப்படின்னு நம்ம நோட் பண்ணுவோம். தமிழ்லையும் ப்ரொபேன் எழுதாம ப்ரொபன் 2 அமீன் அப்படின்னு நம்ம நோட் பண்ணணும். இன்னொன்னு பாருங்க, இந்த first example primary Amina, secondary Amina, tertiary Amina? அப்போ இந்த நைட்ரஜன் கூட அட்டாச் ஆகிக்கிறவங்க ரெண்டு ஹைட்ரஜன், அப்போ பிரைமரி அமீன். இங்க பாருங்க, இங்கேயும் நைட்ரஜன் கூட ரெண்டு ஹைட்ரஜன் இருக்கு, அப்ப இவங்க பிரைமரி அமீன். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, தேர்ட் எக்ஸாம்பிள், ஒரு நைட்ரஜன் கூட 3 மெத்தில் குரூப் அட்டாச் ஆயிருக்கு. நீங்க பார்த்த உடனே ஈஸியா கண்டுபிடிச்சலாம் இவங்க டெர்சரி அமீன் அப்படின்னு. எப்படி சார் சொல்றீங்க அப்படின்னா, இந்த நைட்ரஜன் ஆட்டமோட சரௌண்டிங்ல ஒரு ஹைட்ரஜன் ஆட்டம் கூட இல்ல. அப்போ இவங்க 3 ஹைட்ரஜன் ஆட்டமும் ரீப்ளேஸ் ஆயிடுச்சு. அப்ப அந்த 3 ஹைட்ரஜன் ஆட்டம் பதிலா 3 மெத்தில் குரூப் ரீப்ளேஸ் ஆயிருக்காங்க. அப்ப இவங்க டெர்சரி அமீன். ஆனா நாம் இங்க பார்க்கக்கூடியது IUPAC name. இங்க எப்படி நம்ம IUPAC name எழுத போறோம் அப்படின்னா, இது நாம என்னவா எடுத்துக்க போறோம் அப்படின்னா, இவங்க ஸ்டார்டிங்ல என்னவா இருந்திருப்பாங்க? அமோனியாவா இருந்திருப்பாங்க, NH3 இருந்திருப்பாங்க. இந்த NH3ல பிளஸ் இன்னொரு கார்பன் செயின் எடுத்துக்க போறோம். இவங்க மீத்தேன் நம்ம எடுத்துக்கலாம். ஓகேவா? மீத்தேன் CH4. இந்த மீத்தேன்ல இருக்கக்கூடிய ஒரு ஹைட்ரஜன் ரிமூவ் ஆக போகுது. ஓகேவா? மீத்தேன்ல இருக்கிற ஒரு ஹைட்ரஜன் ரிமூவ் ஆயிட்டு இந்த NH2 குரூப்பை அட்டாச் ஆக போறாங்க. ஓகேவா? NH2 அப்படிங்கிற அமீன் குரூப்பை அட்டாச் ஆக போறாங்க. அப்ப என்ன கிடைச்சிடும்? CH3 NH2 கிடைச்சிடும். வெறுமனே CH3 NH2 மட்டும் இருந்துச்சுன்னா நாம என்ன சொல்லலாம்? இது ஒரு கார்பனுக்குறாங்க மீத்தேன். ஓகேவா? மீத்தேன். இந்த மீத்தேன்ல NH2 வந்தா மீத்தேன் அமீன், மீத்தேன் அமீன் நம்ம சொல்லுவோம். இந்த மீத்தேன் அமீன்ல நெக்ஸ்ட் என்ன நடக்க போகுதுன்னா, இந்த அமீன்ல இருக்கக்கூடிய இன்னொரு ஹைட்ரஜன் ஆட்டம் ரீப்ளேஸ் ஆயிட்டு அவங்களுக்கு இன்னொரு மெத்தில் குரூப் வந்திருக்கு. இப்போ நாம என்ன நேம் சொல்ல போறோம்? ஏற்கனவே நம்ம மீத்தேன் அமீன் சொன்னோமா? இப்போ இந்த நைட்ரஜன் கூட ஒரு மெத்தில் அட்டாச் ஆயிருக்குது. இதை நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு மெத்தில் வந்ததுனால N methyl N methyl methane amine அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேவா? N methyl methane amine. Next இந்த ஹைட்ரஜனும் ரீப்ளேஸ் ஆயிட்டு இன்னொரு மெத்தில் குரூப் வந்திருக்கு. ஏற்கனவே நம்ம என்ன நேம் சொன்னோம்? N methyl methane amine. ஃபர்தரா இன்னொரு மெத்தில் குரூப் அட்டாச் ஆகிக்கிறதுனால இவங்களும் என் மெத்தில் தான். அப்ப NN dimethyl methane Amine அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். ஓகேவா? அப்போ NN dimethyl methane Amine அப்படின்னு நம்ம சொல்லிடுவோம். இவங்க ஒரு டெர்சரி அமீனுக்கான ஒரு எக்ஸாம்பிள், ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, ஒரு லாங் கார்பன் செயின். இந்த நைட்ரஜனுடைய சரௌண்டிங்ல ஒரு ஹைட்ரஜன் ஆட்டம் கூட இல்ல. அப்போ இவங்க டெர்சரி அமீன். இங்க நாம எப்படி IUPAC எழுத போறோம் அப்படின்னா, இந்த ஸ்ட்ரெயிட் கார்பன் செயின் பாருங்க, 1 2 3 4 4 கார்பன் ஆட்டம் அட்டாச் இருக்கு. இவங்க என்ன மாதிரி நேம் ஃபர்ஸ்ட் இருந்திருக்கும் அப்படின்னா CH3 CH2 CH2 CH3. இவங்க பியூட்டேன், கரெக்டா? இந்த பியூட்டேன் கார்பன் செயின்ல இந்த ஃபர்ஸ்ட் கார்பன்ல ஒரு ஹைட்ரஜன் ஆட்டம் ரிமூவ் ஆக போகுது. அவங்களுக்கு பதிலா ஒரு அமீன் குரூப் அட்டாச் ஆக போறாங்க, NH2 group. அப்போ இந்த பியூட்டேன்ல ஃபர்ஸ்ட் கார்பன்ல அமீன் வந்திருக்கு. பியூட்டேன் 1 அமீன் நம்ம சேம் சொல்லுவோம். ஓகேவா? பியூட்டேன் 1 அமீன். இந்த அமீன்ல இருக்கக்கூடிய ரெண்டு ஹைட்ரஜன் ஆட்டம்ல ஒரு ஹைட்ரஜன் ஆட்டம் ரிமூவ் ஆக போகுது. ரிமூவ் ஆயிட்டு ஒரு எத்தில் குரூப் C2H5 யாரு? Ethyl group. ஏற்கனவே இவங்க என்ன நேம் சொன்னோம்? நாம பியூட்டேன் 1 அமீன் சொன்னோம். இப்போ எக்ஸ்ட்ராவா யார் அட்டாச் ஆயிக்கிறாங்க? எத்தில் குரூப். எந்த பிளேஸ்ல அட்டாச் ஆயிருக்கு? நைட்ரஜன் கூட. அப்ப N ethyl butane amine, butane 1 amine, N ethyl. எப்படி நாம லாஸ்ட் எக்ஸாம்பிள்ல என் மெத்தில் சொன்னோமோ இங்க N ethyl, N ethyl butane 1 amine. ஃபர்தரா இன்னொரு ஹைட்ரஜன் ஆட்டம் இருக்குல்ல அமீன்ல, அப்போ இந்த ஹைட்ரஜனும் ரிமூவ் ஆயிட்டு இன்னொரு C2H5 வராங்க. அப்ப என்ன நேம் வந்துரும்? NN diethyl. எப்படி நம்ம இங்க NN dimethyl சொன்னோமோ அதே மாதிரி NN dimethyl butane 1 amine. இவங்க ஒரு டெர்சரி அமீன் நம்ம சொல்லுவோம். அவ்வளவுதான், ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நெக்ஸ்ட் பார்க்குற 4 எக்ஸாம்பிள்ஸும் அரோமேட்டிக் அமீன்ஸுக்கான நேம் பார்க்க போறோம். இவங்களோட அந்த சைடு பார்க்குறப்போ ஈஸியா தான் இருக்கும். ஒரு அரோமேட்டிக் சிஸ்டம், ஓகேவா? அதுல NH2 group attach ஆயிருக்காங்க. அதாவது பென்சின் ரிங்ல NH2 group attach ஆயிருக்கு. இது நம்ம பென்ஸ் அமீன் சொல்லலாமா? இது ஜெனரல் நேம். IUPAC name என்ன அப்படின்னா நம்ம அனிலின் சொல்லுவோம். சார் அனிலின் அப்படிங்கிறது காமன் நேம் இல்லைங்க சார். காமன் நேமும் அனிலின் தான். இந்த ஸ்ட்ரக்சருக்கு IUPAC நேமும் அனிலின் தான் நம்ம சொல்லுவோம். ஓகேவா? இப்போ இந்த அனிலின் அப்படிங்கிறது பிரைமரி அமீனா செகண்டரி அமீனா சார் டவுட் வந்துச்சுன்னா எந்த டவுட் வர தேவையில்ல. நைட்ரஜன் கூட அட்டாச் ஆயிக்கிறவங்க எத்தனை ஹைட்ரஜன்? ரெண்டு ஹைட்ரஜன். அப்போ இவங்க பிரைமரி அமீன். ஒரு ஹைட்ரஜன் தான் ரீப்ளேஸ் ஆயிருக்கு. அவங்களுக்கு பதிலா யார் வந்துக்கிறாங்க? இந்த ஃபினைல் ரிங் வந்திருக்கு. இப்போ பிரைமரி அமீன். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, சேம் அதே நேம் தான். NH2 மட்டும் இருந்துச்சுன்னா அனிலின். எக்ஸ்ட்ராவா மெத்தில் குரூப் வந்திருக்கு. இந்த மெத்தில் குரூப் ஆர்த்தோ பொசிஷன்ல வந்திருக்கிறாங்க. அப்போ ஆர்த்தோ மெத்தில் அனிலின் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்படி இல்லைன்னா இவங்க ஃபர்ஸ்ட் கார்பன், இவங்க ரெண்டாவது கார்பன். அப்ப 2 மெத்தில் சேம் அதே நேம் தான் அனிலின், 2 மெத்தில் அனிலின் நம்ம சொல்லிடுவோம். இவங்களும் பிரைமரி அமீன் தான். ஒரே ஒரு ஹைட்ரஜன் தான் ரீப்ளேஸ் ஆயிருக்கு. அடுத்து செவன்த் ஒன் எக்ஸாம்பிள் பாருங்க.
Benzene ring NH2 group அட்டாச்சா இருக்கு, அனிலின் தான். எக்ஸ்ட்ராவா புரோமின் வந்துக்கிறாங்க. எத்தனாவது position? Fourth position. 1 2 3 4, 4 bromo. ஏன் சார் புரோமோ முன்னாடி எழுதுறோம்? புரோமோ ஒரு சப்ஸ்டிடியூஷன் குரூப், 18 தொகுதி. அப்ப IUPAC நேம்ல சப்ஸ்டிடியூஷன் குரூப் வந்து நேமுக்கு முன்னாடி நாம எழுதணும். ஓகேவா? அப்ப 4 புரோமோ அனிலின். இவங்க அனிலின் தானே, NH2 group attach இந்த பென்சில் அனிலின். எய்த் ஒன் பாருங்க, இவங்களும் பிரைமரி அமீன் தான். எய்த் ஒன் பாருங்க, பென்சின் ரிங்கு, நைட்ரஜன் ஆட்டம், ரெண்டு மெத்தில் குரூப் அட்டாச்சா இருக்கு. இந்த நைட்ரஜன் ஆட்டோட சரௌண்டிங்ல ஹைட்ரஜனே இல்ல. ஹைட்ரஜனே இல்ல அப்படின்னா டெர்ஷரி அமீன். 3 ஹைட்ரஜன் இருந்தா அமோனியா, அந்த 3 ஹைட்ரஜன் ரீப்ளேஸ் ஆயிட்டு 3 ஆல்கைல் குரூப் அட்டாச் ஆயிருந்தா நம்ம டெர்ஷரி அமீன் சொல்றோம். அப்ப என்ன நேம் வருங்க? பென்சின் ரிங்ல வெறும் NH2 மட்டும் இருந்தா அனிலின். இந்த NH2ல ஒரு ஹைட்ரஜன் போயிட்டு ஒரு மெத்திலும், இன்னொரு ஹைட்ரஜன் போயிட்டு இன்னொரு மெத்தில் வந்திருக்கு. அப்ப N methyl, இவங்களும் N methyl, NN dimethyl aniline. Aromatic சிஸ்டம்ல டெர்ஷரி அமீனுக்கான ஒரு எக்ஸாம்பிள் இவங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ப்ரிப்பரேஷன் ஆஃப் அமீன். எந்த மாதிரியான காம்பவுண்ட்ஸ்ல இருந்து, எந்த மாதிரியான ரியாக்டன்ஸ்ல இருந்து நம்ம அமீனை ப்ரிப்பரேஷன் பண்ணலாம் அப்படிங்கறத நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறோம். ஓகே.
TNPSC TET, TET நியமன தேர்வு, PC, SI, TRB, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact 9042030163.
Future Vision Study Center.
SKS Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell 9042030163.